ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் லைவ்ல நடந்திருக்கு. என்னென்னா கர்மா is boomerang அப்படின்ற விஷயங்கள் நீங்கள்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் இந்த சீசன் செவனில், அதாவது நானும் வந்துட்டு கிட்டத்தட்ட நாலு வருஷமாக இந்த review லாம் கொடுத்துட்ருக்கேன். அந்த கர்மா is boomerang அப்படின்ற விஷயங்களை வந்துட்டு இந்த சீசனில் குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு வாரங்களாக, ஒரு ஆறு ஏழு வாரங்களாக கூட சொல்லலாம், நான் பார்த்துட்டே இருக்கேன் கண்கூடா. ஏன்னா Pradeep அவர்கள் வெளியே போகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த இந்த புள்ளி கேங், உண்மையாகவே சொல்லியே ஆகணும், இந்த புள்ளி கேங் அதில் இருக்கிற ஆட்கள் எல்லாமே பொய்யான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சு உரிமை குரலை வந்துட்டு தவறாக யூஸ் பண்ணி கமலஹாசன் அவர்களும் அதை வந்து தீர விசாரிக்காமல் Pradeep க்கு வந்துட்டு அந்த தவறான தீர்ப்பை கொடுத்து பேசக்கூட அனுமதி கொடுக்காம அவரை வந்து வெளியே அனுப்புனாங்க. ஸோ அதில் வந்து ஒரு பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரோட கருத்து என்னவா இருந்துச்சுன்னா, Pradeep பண்ண தப்பு தான், யாருமே வந்து கரெக்டுன்னு சொல்லலை. ஆனால் Pradeep ஐ விட அதிகப்படியான தப்பு பண்ணவங்களாம் உள்ளே இருக்கும்போது இவரை ஏன் வெளியே அனுப்புனீங்கன்றதை எல்லாரோட ஒட்டு ஒட்டுமொத்த குரலாக இருந்துச்சு. ஆனால் கர்மா is boomerang எங்கே விளையாடுது, எங்கே வந்துட்டு சூப்பராக வந்துட்டு அவங்களுக்கு ஆப்படிக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, போன அடுத்த வாரத்துலேருந்தே வந்துட்டு இவர் போனால் சந்தோஷமாக இருக்கும்னு நினச்ச எல்லாருக்குமே சந்தோஷம் போச்சு. அடுத்த வாரமே வந்து Vichithra அர்ச்சனா ஒரு மாசான விஷயத்தை பண்ணுறாங்க. Vichithra வுக்கு அப்படியே Pradeep போட ஃபாலோவர்ஸில் இன்க்ரீஸ் ஆகுறாங்க. அந்த பக்கம் எல்லாருக்கும் அப்படியே வயிறு எரியுது, பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு டிக்கெட்டாக வந்து அடுத்தடுத்த வாரம் கலண்டிக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? இவ்வளோ அட்டுழியங்கள் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சரவண விக்ரம் அப்படின்ற ஒரு பர்சனை வந்துட்டு நல்லா யூஸ் பண்ணாங்க. அதான் உண்மை. இவரும் வந்துட்டு ஒரு நல்ல மனிதர் தான். இவர் தனியாக ஒரு இண்டிவிஜுவல் கேம் கொடுத்துருந்தா கண்டிப்பாக மேலே வந்திருக்கலாம். ஈவன் டாப் ஃபைவ்ல இருந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மனிதர் தான். ஏன்னா இந்த bigboss வீட்டுக்குள்ளே கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணாத ஒரு நபர் கண்டிப்பாக அவர் சொல்லியே ஆகணும். ஏன்னா கண்டிப்பாக அவர் பேசலை. ஈவன் புள்ளிகங்குழு இருந்தாலும் அவர் பேசலை. ஆனால் அவரும் தப்பு பண்ணியிருக்கார். இவங்க கூட சேர்ந்து கூடா நட்பு கேடா இப்போ முடியும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அது வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. இவ்வளவு விஷயங்களும் பண்ணிட்டு கடைசியாக கூட நம்ம கமலஹாசன் அவர்கள் எப்பயுமே மாயாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற அவரே வந்து மாயாவை கலாச்சி விட்டாப்புல. என்ன சொன்னார்? கரப்பாம்பூச்சி விக்ரம் எப்படி நீங்கள் பேர் வைக்க முடியும்? அதுவும் உங்கள் டீமில் இருக்கிற ஒருத்தருக்கே நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா எப்படி நீங்கள் இப்படியே திரும்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா விக்ரம் கண்டிப்பாக அது உங்களுக்கு பட்ட பேராகவே அமைஞ்சிடணும். அவர் அதையும் நம்பலை. இல்லை அவங்க ஜாலியாக தான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் தங்கையும் சொன்னதுக்கப்புறமா இப்போ அவரோட கேம் லைட்டாக சேஞ்ச் ஆயிருக்கு. பட் என்ன பண்ணுறது, அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு ஓட்ஸ் வரல. இப்போ என்னென்னா இந்த ரீயூனியன் ஃப்ரீ டாஸ்கில் வந்துட்டு மாயாவோட அம்மாவும் த அக்காவும் வந்ததுக்கப்புறமா வந்துட்டு ஒரு சம்பவம் நடக்குது. அழுகுறாங்க நம்ம மாயா. நல்லா நோட் பண்ணிக்கிங்க. கண்ணீர் வந்து, அதாவது மனசு உருகி அழுகிற முதல் அழுகை என்னுடைய என்னுடைய பார்வையில். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ட்ராமாலாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான அழுகையே கிடையாது. ஏன்னா ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி வந்து எவிக்ஷனுக்குள்ளே வரும்போது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு பண்ணாங்க. ஏன்னா இவங்க நிறைய பேர் நம்பி ஏமாத்திருக்காங்க. ஈவன் Pradeep ஐயே வந்துட்டு நான் உனக்கு ஒரு தங்கை அப்படின்னு சொல்லி எவ்வளோ நம்ப வச்சு கழுத்தறுத்தாங்க. அது வேற விஷயம், அதை பற்றி நம்ம பேச வேணாம், நிறைய பேசியாச்சு. இன்னைக்கு வந்து அழுகுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது அக்காவும் தங்கையும் சேர்ந்து அழுகுறாங்க. மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாயக்கண்ணன் அப்படின்ற ஒரு கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நான் பண்ணேன்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பையன் யார், விக்ரம், விக்ரமுக்குலாம் நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பேன் தெரியுமா? இந்த பையனுக்கு வந்து அவ்வளோ பண்ணியிருக்கேன், அவனை கலாச்சவங்கிட்டலாம் போய் நான் கத்தியிருக்கேன், நீ யாரான்னு கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் இருக்கிற அக்கா, மாயாவோட அக்கா சொல்கிறாங்க, தெரியும் அவன் வந்து அவன்லாம் எலிமினேட் ஆகக்கூடாதுன்னு, அவன் வந்து எலிமினேட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி லிட்ரலாக அவனுக்கு நீ சப் ஃபேவரட்டிசம் பண்ணியிருக்க, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அந்த பையனுக்கு அப்படின்றாங்க. முதல் அவனுக்குன்னு சொல்கிறதுக்கு உரிமையை கொடுத்தது யார்? என்னோட கேள்வி. மாயாவோட அக்கா வந்துட்டு எப்படி வந்துட்டு உள்ளே இருக்கிற bigboss கண்டஸ்டன்ஸ், அதுவும் அவருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, அவரை வந்துட்டு அவன் இவனு எப்படி இவங்க பேசலாம்? இந்த ஒரு பேசிக் மரியாதையை கொடுக்க தெரில பாருங்க. அழுதா வந்து என்ன வேணாலும் பேசிக்கலாமா? அப்படி பார்த்தா உங்கள் தங்கச்சி மாயா என்னென்ன வேலைகளும் பண்ணியிருக்காங்க. வெளியில் வந்து சும்மா வந்து எல்லார் மக்களும் வந்துட்டு மாயாவை கழுவி ஊற்றிட மாட்டாங்க, அவங்க பண்ண வேலைகளெல்லாம் கழுவி ஊற்றுறாங்க. இவங்களும் வந்துட்டு அந்த பையனுக்கெல்லாம் நீ வந்துட்டு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்ப, அவன்லாம் மனசே கேட்கல எனக்கும், அதுவும் வந்துட்டு பின்னாடி வந்து எல்லாரும் குத்தும் போது எனக்கு வலிக்குது, உங்கள் அக்கா உங்கள் தங்கச்சி மாயா குத்துனாங்களே அதை விடவா இவங்க வந்துட்டு பேசிட்டாங்க. நம்ம வச்சு கழுத்தறுத்து அந்த அந்த சண்டே வந்துட்டு என்ன நடக்க போகுதுன்னு எல்லாருக்குமே ஒரு கெஸ்ஸே இல்லை. அந்த கூல் சுரேஷ் ஆரம்பித்து வச்ச ஒரு ஒரு தீப்பொறியை பெரிய கொழுந்து விட்டு எரியிற ஒரு தீயை மாற்றி எல்லாரும் சேர்ந்து ஆப்படிச்சு விட்டுட்டு இப்போ வந்து அழுகுறாங்க. இதை வந்து நம்மளாம் நம்பணுமா? அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம பேசக்கூடாதுன்னா அந்த அக்காவும் உள்ளே வந்தாங்களாம். ஆனால் இப்போ வந்துட்டு என்னால் தாங்க முடியல, நான் எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. எப்படி விளையாடுது பார்த்தீங்களா, கர்மா இஸ் பூமராங்கன்னு. நான் வந்து உண்மையாகவே இந்த விஷயங்களை நான் நம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், ஏன் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது, நம்மளுக்கெல்லாம் எப்போ விடிவு காலம் வரும்னு நினச்சிருக்கேன். ஆனால் வரும் அப்படின்றது இந்த bigboss சீசன் செவனில் நான் கண் கூட பார்க்குறேன். நீங்களும் நம்புங்க. ஒரு சில பேருக்கு வந்து லைஃப்பில் யோசிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் வந்து சனி பெயர்ச்சி வேறு வந்திருக்கான், சூப்பராக நிறைய ராசிக்கு வந்திருக்கான், சூப்பராக வந்துட்டு நல்லா செமையாக மேலே வரப்போகிறாங்கலாம் சொல்லியிருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த விஷயங்கள் கண்டிப்பாக வந்துட்டு மனதார அழுதாங்க பார்த்தீங்களா, இது மனதார திருந்தி அழுவுறதில்ல. இப்போவும் வந்துட்டு விக்ரம் வந்து இவர் உங்களை வந்து முதுகில் குத்திட்டாங்களாம், விக்ரமோட ஃபேமிலி வந்து முதுகில் குத்துறாங்களாம். அடே அப்பா, நீங்கள் வந்து தனியாக போய் விஷ்ணுக்கிட்ட இந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் ஒழிக்கணும் அப்படிலாம் சொல்லும்போது முதுகில் குத்துறதா இல்லையா? இதே சரவண விக்ரம் முதுகில் குத்தலையா? என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க? முதுகில் குத்துற விஷயங்களை ஆரம்பித்து வச்சதே நீங்கள் தாங்கன்றது தான் நம்மளோட கருத்து. ஸோ நீங்கள் இந்த எமோஷனலான இந்த ஒரு ட்ராமாவை எப்படி பார்க்குறீங்கன்றதை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மாயாவோட அக்காவுக்கு இந்த விக்ரம அவன் இவன் பேசுறதுக்கு உரிமை கொடுத்தது யார்? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.